அன்னூர், கோயம்புத்தூர் மாவட்டம்.
ஆமாங்க.
கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் ஒன்றியம்.
அன்னூர் தாலு ஆ அன்னூர் ஒன்றியம்.
அன்னூர் ஒன்றியம் அச்சம்பாளையம்.
ஆமாங்க.
இது அவுட் கிராப் இதில் லைட்டாக தெரியுது.
ம் இன்னும் நல்லா தெரியுது அங்கே இருக்குங்க.
நார்த் நார்த்து தேர்ட்டி டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் இருக்குது.
ம்
ஸ்லைட்லி டிப்பிங் டுவார்ட்ஸ் ஈஸ்ட்டு,
ம்
கிழக்கு நோக்கி கொஞ்சம் உட்சரியுது. இது இன்னொரு அவுட் கிராப்பு.
ம்
உங்கள் கேம்பஸ் இருக்கும்ல, கேம்பஸ் இருந்தால் இப்போ மெஷர் பண்ணலாம் நீங்களே
ம்
கரெக்டாக. அதாவது வடக்கு முப்பது டிகிரி அதே மாதிரி தான் கிடக்கு.
ம்
நடுக காரில் வரும்போது தேடிட்டே வர ஒன்றும் தெரியல. காரை விட்டு இறங்கினோடனே இருக்குது. இந்த அவுட் கிராப் ரொம்ப முக்கியம். இதுக்கு பெர்பெண்டிகுலராக தான் ஸ்கேன் பண்ண போகிறோம். இது கிரானைட்டிக் நைசிக் ராக். இந்த ஓட நடுகவே அவுட் கிராப் இருக்குது. நார்த்து தேர்ட்டி டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் தான் இருக்குது.
அது இங்கே பார்த்தா கொஞ்சம் கிராஸாக இருக்கனால அந்த டிகிரி கரெக்டாக இருக்குமே.
ஆமாம், இங்கே இதில் எல்லாமே நார்த்து தேர்ட்டி டிகிரி தான் இருக்குது.
சரிங்க.
வாங்க, நம்ம இப்போ இடத்துக்கு பக்கத்தில் எது இருக்கோ அதை முக்கியமாக பார்க்குறோம்.
அதுதாங்க, இதுதான் நம்மளுக்கு.
ஆ, இது ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடம் இதுதான்.
ம்
இதுக்கு பக்கத்தில் உள்ள அவுட் கிராப் இது. இது இன்ட்ரூசிவ் பாடி மாதிரி இருக்குது. இது வந்து பெக்மடைட் வெயின். இது நார்த்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் கிடக்கு. டிப்பு வந்து இந்த டைரக்ஷனில் தான் இருக்குது. வடக்கு, மேற்கு, தெற்கு. இது தென்கிழக்கு நோக்கி டிப் ஆகுது. இது மா இந்த இவ்வளோ ஏரியாவில் இந்த பா இந்த பாடி, இந்த ராக் டைப் மட்டும் வித்தியாசமாக இருக்குது. இதுதான் இன்ட்ரூசிவ் பாடி, பெக்மடைட் வெயின். இதில் தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் இது. இந்த டிப்பிங் சைடில் தான் இவங்க இடம் இருக்குது. அநேகமாக இந்த மூலையை இந்த மூலையில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். அவுட்கிராப் நல்லா இருக்குது. Geological study over. இன்னும் ஸ்கேன் பண்ண வேண்டிய வேலை தான். இதுதான் ஆய்வு பண்ணி செய்ய வேண்டிய இடம். போர் எங்கே போட்டிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி அங்கே போட்டிருக்கீங்க. சரி, உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்களா?
உங்கள் பேர், ஊர் விவரம், எத்தனை ஏக்கர் இடம், எவ்வளோ போர் போட்டிருக்கீங்க, எல்லா விவரமும் சொல்லிடுங்க.
சார் வணக்கம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்கு அன்னூர் தாலுக்கா காரேகொண்டன்பாளையம் வில்லேஜ் அச்சம்பாளையங்கிற ஊருங்க. சாரோட வீடியோ வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாக பார்த்துட்ருக்குறேங்க. ஆல்ரெடி ஒரு போர் போட்டால் ஒரு ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு தண்ணி இருக்குங்க. சரி, இனி ஃபர்தராக ஃப்யூச்சரில் நம்மளுக்கு நல்ல தண்ணி வேணுங்கிறதுக்காக சார் கூப்பிட்டு பார்க்கலான்ட்டு இப்போது வந்திருக்காரு. பார்த்து ஒரு நல்ல இதாக வரும்னு நம்புகிறோம்.
நீங்கள் இவ்வளோ நம்பிக்கை வச்சு விஞ்ஞான முறை நிலத்தடிநீர் ஆய்வு RAJENDRAN GEOLOGIST மூலம் பார்க்கணுங்கிற நம்பிக்கை வச்சு வரவழைச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாக எவ்வளோக்குள்ளே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி பார்க்க முடியுமோ பார்த்துட்டுதான். நம்ம ஜியாலஜிக்கல் அப்சர்வேஷன் க்ளீனாக இருக்குது. வடக்கு, வடமேற்கு, தென்கிழக்குங்கிற இதில் நமக்கு இப்போ பாறை அமைப்பு இருக்குது.
சரிங்க,
அதுக்கு பெர்பெண்டிகுலராக நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம்.
ஓகே,
அது உள்ளது உள்ளபடி சொல்ல போகுது, இருக்கா இல்லையா அப்படின்னு.
சரிங்க, சரிங்க.
இப்போ இந்த பார்த்தீங்களா, இதுதான் இன்ட்ரூசிவ் பாடி. அந்த இதில் நம்ம இடத்துக்கு ஓரத்துலேயே இருக்குது.
ம், அந்த பாறை ஆ இதுலேருந்து நம்மளுது தாங்க.
இது நம்ம இடம் தானே? ஆமாம். இதை இந்த இடத்த நான் ஆமாம் இதை இந்த இடத்த நான் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
அந்த ஃபென்சிங் வரைக்கும் நம்மளுதுங்க. ம்
இங்கேருந்து பார்க்கக்கூடிய ஸ்கேன் முக்கியமாக இருக்கும்.
ம் அந்த கடைசி வரைக்கும் அந்த பக்கமும் இதே மாதிரி பாறை ஒன்று அந்த இருக்குங்க.
ம் சரி சரி, அதையும் பார்த்துறோம்.
நான் அதையும் காமிக்கிறேங்க.
நம்ம ஒன்றும் அவசரம் கிடையாது, நிதானமாக பார்க்கலாம்.
சரிங்க சார்.
உங்கள் வந்து உள்ளதை உள்ளபடி உங்களுக்கு இப்போ புரிய வச்சுட்டு தான் நான் கிளம்புவேன்.
ஆமாம் சார், நான் ரொம்ப ந
அதாவது விஞ்ஞானம் அது ஃபெயிலியர் ஆகக்கூடாது, நூற்றுக்கு நூறு சக்ஸஸ் ஆகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நாம் ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ், நம்ம தவறுகளால் தான் சில தவறுகள் நடக்குமே ஒழிய மற்றபடி அது த விஞ்ஞானம் வந்து தப்பு பண்ணவே பண்ணாது.
ம், நம்மளோட தவறு. ம்,
ஒன்று ப்ளஸ் ஒன்று கண்டிப்பாக ரெண்டாக தான் இருக்கணும்.
கண்டிப்பாக.
மழையளவு எப்படி இந்த வருஷம்?
மழை பரவாயில்ல சார், போன இயர் பரவாயில்ல.
ஆ
பரவாயில்ல சார். ஒரு ஒரு எட்டு பத்தளவு மழை பெஞ்சிருக்குங்க.
மொத்தம் இங்கே ஆவரேஜாக எத்தனை அடி ஆழம் போர் போடுறாங்க?
இங்கே ஏழ்நூறு எட்நூறு, அந்த பக்கம் ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த ஊருக்குள்ளெல்லாம் பார்த்தா ஐநூறு அறநூறு அவ்வளோதாங்க.
ம் அறநூறு. தண்ணி எத்தனை அடியில் வருது
அந்த பக்கம்லாம் நூறு நூற்றம்பதுலேயே வருதுங்க.
இங்கே இந்த ஏரியாவில்?
இந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாகுதுங்க ஆளும் போது.
ஆ
கரெக்டாக நம்மளுக்கு கெஸ் பண்ண முடிய மாட்டேங்குதுங்க.
சரி சரி. நம்ம இப்போ எத்தனை அடி ஆழம் பார்க்கலாம்?
முந்நூறு மீட்ரு பார்க்கலாங்க. ஆயிரம் அடி,
முந்நூறு மீட்ரு. சரி, தொள்ளாயிரம் அடிக்கு கிட்ட, தொள்ளாயிரம் அடிக்கு ஆயிரம் அடிக்கு உள்ளே வரும்.
ஆயிரம் அடிங்க சார். ஆ, ஆயிரம் அடிக்கு பக்கமாக பார்த்துக்கோங்க.
சரி, பார்த்துருவோம்.
நான் இப்போ புதுசாக வந்து அக்ரிலைன் வாங்கிங்க, புதுசாக தோட்டம் பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கிறேங்க.
ஆ
ஒரு ரூம் ஒன்று போட்டு.
ஏன் இவ்வளோ வறட்சியாக இருக்குது, பசுமையே இல்லையே?
ஆமாங்க, எங்கேயுமே
இல்லை, இங்கே வந்து
ஆ
காட்டு பூமிங்களாச்சு.
இங்கே விவசாயம் யாரும் பண்ணுறது இல்லைங்க.
ம்
ஏன்னா இது ஃபுல்லாகவே வந்து யாருமே காடே விதைக்கிறது இல்லை,
மானாவாரி விவசாயம்?
மானாவாரி தாங்க பண்ண மாட்டேங்கிறாங்க.
மானாவாரியும் பண்ணுறது இல்லைங்க.
ஆ ஆ
அதெல்லாம் சும்மா வச்சுக்கிறாங்க.
பத்த மாட்டேங்குது.
ஏன்னா லேண்டு வேல்யூ அதிகமாக இருக்குங்க.
சரி சரி. ஆ ஆ
அதனால எல்லாம் சேல் பண்ணிவிட்டு பணத்தை வச்சுக்கிறாங்க.
இதெல்லாம் பெக்குமெட்ரேட் இன்ட்ரூசிவ் பாடி மாதிரி இருக்குது.
சரிங்க.
வடக்கு நாற்பத்தஞ்சு டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் போகுது. இது நம்ம ஆய்வு பணி செய்ய வேண்டிய இடத்த கிராஸ் பண்ணி தான் போகுது. ஸோ நம்ம இந்த ஃபஸ்ட்டு இங்கே வந்து தான் ஸ்கேன் ஆரம்பிக்க போகிறேன். இங்கேயே பாயிண்ட் அமைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அங்கே அந்த ஓரம் அது என்ன திசை?
அது மேற்கு.
மேற்கு திசை.
தென்மே தென்மேற்கு.
ம் இது தென்கிழக்கா?
ஆமாங்க.
சரி, பாறை அமைப்பு ஒரே மாதிரி இல்லை, வித்தியாசமாக இருக்குது.
சரிங்க.
இதெல்லாம் ஒரு டைப் ஆஃப் ராக்கு.
ம்.
நீங்கள் போர்வெல் போட்டது ஒரு மாதிரியான ராக்கு.
ம்.
இடையில ஃபுல்லாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அங்கே தென்மேற்கில் வித்தியாசமாக பாறை இருக்குது.
ஆமாங்க.
ஸோ ஒரு ஒரு ரெண்டு விதமான பாறை அமைப்பு இருக்குது.
ஆமாங்க.
ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
சரி.
ஸோ நம்ம ஜியாலஜிக்கல் சர்வே, அதாவது பாறை அமைப்பை பற்றி நம்ம ஸ்டடி பண்ணிட்டோம்.
ஆமாங்க.
அதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருக்கா?
இல்லை இல்லைங்க.
தான் அந்த குழி வெட்டி வச்சுருக்கேன், இதுலேயே அருமையாக தெரியுது.
ம்.
வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் பாறை அமைப்பு இருக்குது.
ம்.
ஸ்லைட்லி டிப்பிங் டுவார்ட்ஸ் ஈஸ்ட், அதாவது நார்த் ஈஸ்ட், வடகிழக்கு நோக்கி உட்சரியுது.
அதாவது கிழக்கு சரியுது. ம். ம்.
இந்த பாறை வந்து ஆழமாக இதிலே போர்வெல் போட்டால் இது இங்கே இருக்காது, இது கொஞ்சம் இந்த பக்கம் வடகிழக்கில் ஒதுங்கிறோம்.
ம். நகர்ந்துரு. ம்.
இந்த சைடில் உள்ளது மேற்கு உள்ள பாறை இங்கே இங்கே இறங்கிரும்.
ம். ம். ம்.
ஸோ அந்த போர் போட்டிருக்கிய மொத்தம் ஆழ அளவு
ஆயிரத்தி நூற்றம்பது அடிங்க சார்.
ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அடி. நானூறு அடி வரைக்கும் போக, நானூறு அடி கீழே அந்த புகையை அடக்கிட்டு
போக கம்மியாகுச்சு. தொள்ளாயிரம் அடியில் போய் ஒரு சேறு சகதியுமே வந்துச்சுங்க.
சேரும் சகதியமாக வந்துச்சு, அவ்வளோதான்.
ம்.
ஸோ ஏறக்குறைய நானூறு அடி வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு பாறை, அதுக்கு கீழே வேறு பாறை மாதிரி இருக்குது.
ஒரு ம். ம். ம்.
ரொம்ப தண்ணி உள்ள பாறை இல்லை.
ம்.
ஆனால் அறுபத்தி மூணு அடி பைப் இறக்கிறீங்க, அது நம்ம தேவையில்லை.
ஆமாங்க.
ஒரு இருபது அடி முப்பது அடி இறக்குங்க. அது கீழே உள்ள பைப்பை ஃபுல்லாக இறக்குனாலுமே ஓட்டை போட்டு இறக்குங்க.
ம்.
ஏன்னா இந்த மேல் கசிவு வந்தால் ஏன் அதையே அரெஸ்ட் பண்ணுவானே, நமக்கு தண்ணிக்காக தான் போர் போடுறோம்.
ஆமாம் ஆமாங்க. ம். ம். ஆமாங்க. இங்கே வந்து நீர் மட்டம் வந்து ஐம்பது அடியில் வந்து தண்ணி வந்து மேலே நின்றுக்குதுங்க.
எந்த
நாற்பது அடியில் ஐம்பது அடியில் வந்து நிற்கிதுங்க.
ஐம்பது அடியில் இருக்கு இல்லையா நிற்கு, அப்போனா எதுக்கு அறுபத்தி மூணு அடி வரைக்கும் பைப் இறக்கணும்?
ரெண்டு இதுலேயும் நாற்பது அடி டு ஐம்பது அடி தண்ணி மட்டங்க, நீர் மட்டம்.
ம் சரி, நீங்கள் முப்பது அடி கீழே பைப் இறக்குற மாதிரி தான் முப்பது அடிக்கு கீழே வந்து பைப்பில் ஓட்டை போட்டு இறக்குங்க.
சரிங்க.
இப்போ முதல் ஸ்கேனு நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த் வச்சுருக்கோம். டிரான்ஸ்மிட்டர் கருவி அங்கே இருக்குது, இது ரிசீவர் கருவி.
ஓகே.
நமக்கு நாற்பது மீட்டருக்கு ரிப்போர்ட் கிடைக்கும்.
சரிங்க.
ஆழம் வந்து முந்நூறு மீட்டர் ஆழம் இப்போ ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது.
ம். சரிங்க.
ஸோ முதல் ஸ்கேன் ஆரம்பித்தோம். இதில் ஐம்பது மீட்ரு ஆழம்தான் மொத்தத்திலே. ஐம்பது மீட்ரு ஆழத்துக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. அஞ்சு புள்ளி பதினஞ்சு மீட்டரில், அதாவது இடத்தினுடைய வடகிழக்கு ஓரத்தில் இந்த பாயிண்ட் அமையுது. அதுக்கீழே ஒன்றுமே கிடையாது. ஐம்பது மீட்ரு ஆழத்துக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. இது ஐம்பது மீட்டர்னா ஐம்பது மீட்டர்னே இருக்காது, ஐம்பது அடியில் கூட வரலாம்.
ம்.
சரியா? ஐம்பது அடியிலேருந்து எதிர்பாருங்க.
ஒரு கல்.
அதிகப்படி நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது அடி தான். இரநூறு அடிக்குள்ளே தான் உள்ள நமக்கு உள்ள ஊற்று தான். அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி.
இதுக்கு நேராக அந்த பில்டிங் கிட்ட எதுவும் போர் இருக்கா?
ஆ இருக்குது சார், அங்கெல்லாம் தண்ணி நல்ல தண்ணி தாங்க.
எத்தனை அடிக்குள்ளே வந்திருக்கு விசாரிங்க.
சரிங்க.
பிறகுனா விசாரித்து பாருங்கள். இரநூறு அடிக்குள்ளே தண்ணி வந்து வந்திருக்கான்னு மட்டும் விசாரிங்க.
சரிங்க.
இது இரநூறு அடிக்குள்ளே உள்ள ஊற்று தான், அதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ஓகே. ம்.
அதுக்கு கீழே நீங்கள் போடுறது ஃபுல்லாக ஸ்டோரேஜுக்கு தான் போடணும், தண்ணி வரும்னு நினச்சி போட வேண்டாம்.
ம். சரி, ஓகே.
சரி வாங்க. இது ரெண்டாவது ஸ்கேனு, ரெண்டாவது நாற்பது மீட்டர் ஸ்கேனு, முந்நூறு மீட்டர் ஆழம் தான். இந்த ஸ்கேனில் அவங்க ஏற்கனவே போர்வெல் போட்டிருக்காங்க தெற்க. அந்த போரு கவர் ஆயிரும். இந்த பில்டிங் முன்னாடி தான் இருக்குது போரு, அது கவர் ஆயிரும். இப்போ முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு கீழே ஒன்றுமே இல்லை. ஐம்பது மீட்டரில் ஒரே ஒரு இடத்துல அஞ்சு புள்ளி பதினஞ்சு மீட்டர் டிஸ்டன்ஸில் அந்த வடகிழக்கு அவங்க எல்லை ஓரத்தில் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஐம்பது மீட்ரு, ஐம்பது மீட்டருங்கிறது ஐம்பது அடியிலேருந்து கூட எதிர்பார்க்கலாம். அந்த ஒரு சுமாரான ஒரு ஒரு ஊற்று மட்டும், அது கீழே ஃபுல்லாக ஒன்றுமே இல்லாத கடினப்பாறை. மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் பதினாலாவது மீட்டரில், அது எண்பது மீட்டருக்குள்ளே ஒரு பாயிண்ட்டும், கீழே இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்தில் ஒரு பாயிண்ட்டுமா ஒரு பிரேக்குமா இருக்குது. எண்பது மீட்டரில் ஒரு பிரேக்கு, அதுக்கு நேராக கீழே இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டரில் ஒரு பிரேக் ஆகுது. அது ரொம்ப சுமாரான பிரேக் தான், ஆனால் பிரேக்கு வந்திருக்கு மூணாவது ஸ்கேனில் மட்டும். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கேன்லையுமே கீழே பிரேக்கு கிடையாது. இப்போ நாலாவது ஸ்கேன் பார்க்க போகிறோம். இது நாலாவது ஸ்கேனு, நாற்பது மீட்டர் ரிப்போர்ட்டு கிடைக்கும்.
சரி.
முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம், முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம் டெப்த்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்கு.
சரி. ம் சரி.
இப்போ இது வரைக்கும் பார்த்த மூணு ஸ்கேனில் மூணாவது ஸ்கேன் பார்த்த அடையாளம் ரொம்ப முக்கியம்.
ம். ம் சரி.
அதுதான் மேலே ஒரு எண்பது மீட்டரில் ஒரு ஊற்று இருக்குது, அதுக்கு கீழே வந்து ஒரு நூ இரநூத்தி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்தில் ஒரு பிரேக் கிடைக்கு.
சரி. சரி.
ஸோ ரெண்டு பிரேக்கு அந்த பாயிண்டில் தான் இருக்குது.
சரி.
மற்ற ரெண்டுலேயுமே மேலே உள்ள பிரேக்கு தான்.
மேலே ஆ சரி.
இது நாலாவது ஸ்கேன் முடிவில் பதினெட்டே முக்கால் டிஸ்டன்ஸில், பதினெட்டே முக்கால் மீட்டர் டிஸ்டன்ஸில் நூற்றி இருபது மீட்டர் ஆழத்துக்குள்ளே ஒரு ரொம்ப சுமாரான ஒரு வெடிப்பு.
சரி.
இது பெரிய அளவில் விவசாயத்துக்கு பயன்படாது.
சரி சரி.
இப்போ இது வரைக்கும் பார்த்த நாலு ஸ்கேனில் மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் நமக்கு முக்கியம்.
ம் ஆமாம்.
இப்போ இந்த குறையும் நம்ம இதை லெஃப்ட் அவுட்டு குறைவ குறையும் நம்ம கவர் பண்ணிவிட்டு நான் அடுத்து பார்க்க போகிறது வந்து அந்த மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டுக்கு நேராக அங்கே தெற்க வச்சு பார்க்கணும்.
ம். சரி சரி. ம்.
இது இடத்தினுடைய கொஞ்சம் தெற்க கொஞ்சம் மத்திய பகுதியில் இது அஞ்சாவது ஸ்கேன். இது மேற்கு இருந்து ஆரம்பம். டிரான்ஸ்போர்ட்டர் கருவி இப்போ மேற்க போயிடுச்சு. நமக்கு இதில் நாற்பது மீட்டர் ரிப்போர்ட் வரும். இந்த ஸ்கேனோட நம்ம இடம் ஃபுல்லாக கவர் ஆகுது.
ம்
கம்ப்ளீட்டாக பாறை அமைப்பு ஃபுல்லாக கிராஸ் பண்ணிட்டோம்.
ம் ம்
இது ஆறாவது ஸ்கேனு, மேற்கிருந்து கிழக்கு நோக்கி. அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் மூணு பிரேக்கு வருது. முதல் மேலே உள்ள ரெண்டு பிரேக்கு சுமார் இரநூத்தி இருபது மீட்டர் ஆழத்துக்கு கீழே ஒரு பிரேக்கு, நல்ல நீளமான ஒரு பிரேக் கிடக்கு. அது ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஸோ மூணாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டும் இப்போ அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டும் முக்கியம். இன்னும் ஆழமாக உள்ள பிரேக்கு ரெண்டுலையுமே அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஆறாவது ஸ்கேனுக்கு நேர இது என்ன திசை? வடக்கு. இதில் தான் அந்த மூணாவது பாயிண்ட்டு, மூணாவது ஸ்கேன் உள்ள பாயிண்ட் இருக்குது. அது திரும்ப அதே ஸ்கேன் அதே பாயிண்ட்டு இதில் ரிப்பீட் ஆகுதான்னு பார்க்கணும் இந்த ஆறாவது ஸ்கேனில். இது ஏழாவது நாற்பது மீட்டர் ஸ்கேனு, முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம். ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடமும் அடையாளம் வைக்கலை. அங்கே மூணாவது ஸ்கேனில் உள்ள அந்த சரம் வந்து அதில் கிராஸ் ஆகலை. அதே மாதிரி இந்த ஏழாவது ஸ்கேனில் கிராஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த அதனுடைய தொடர்ச்சி இங்கே வந்தால் தான் நமக்கு ரொம்ப முழு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியான ஒரு சரம் இதில் கிடக்கு அப்படின்னு துணிச்சலை போர்வெல் போடலாம். தண்ணி நிறையவும் வர வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா அந்த இடத்துல மட்டும் உள்ள ஏதோ ஒரு வெடிப்பு பிளவு அது. இந்த புவி இந்த ஏரியானுடைய பாறை அமைப்பு வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் கிடக்கு. ஸ்லைட்லி வடகிழக்கு நோக்கி உட்சரியுது. இது நல்ல உட்சரி வந்து நல்லா இருந்துச்சுன்னா ஆழம் போக போக நிறைய தண்ணி வரும். இதுக்கு வந்து டிப்பு டிப்புங்கிறது வந்து ஒரு பத்து பதினஞ்சு டிகிரி ஆங்கிளில் தான் உட்சரியுது.
மேட்டுப்பாளையம் ரோடு.
எட்டாவது ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட்டு அடையாளம் வச்சுருக்கோம். அது நூறு டு இரநூறு மீட்டரில் பிரேக் கிடக்கு,
மேட்டுப்பாளையம் போய் போகுமா அது?
ம் மேட்டுப்பாளையம் ரோடு.
நல்ல பெ பெரிய பிரேக் கிடக்கு.
அன்னூர் போனீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் அன்னூர் சார்.
நிலத்தடி நீர் வளம் எப்படி இருக்குன்னு தான் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிட்டு கொடுக்கணும்.
ரைட்டில்.
ஏழாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் ஆழத்தில் மேட்ச் ஆகுது, அதனுடைய தொடர்ச்சி மேட்ச் ஆகுது.
பல்லடம் மேப் போட்டால் காட்டுமா அது? இப்போ நம்ம வண்டி ஓட்டணுமா இல்லை பின்னாடி ரிவர்ஸில் போகணும், அப்படி தானே?
நார்த்து தேர்ட்டி டிகிரி வெஸ்ட்டுங்கிற கோணத்தில் போயிட்டுருக்கு. இப்போ இருக்கிற பெஸ்ட்டு மூணாவது ஸ்கேன், அஞ்சாவது ஸ்கேனு மற்றும் எட்டாவது ஸ்கேனு. இதில் பெஸ்ட்டு ஒரு முதல் பாயிண்ட்டை கொடுப்பேன். அப்புறம் செகண்ட் சாய்ஸ் தேர்ட் சாய்ஸு அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிடுவேன்.